முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இளம் பேச்சாளர்களை உருவாக்கும் வகையில் நெல்லையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி சார்பில் என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்கள் பேச்சு திறமையை வெளிப்படுத்தினார்கள். நெல்லை மாவட்டம் ஒருங்கிணைந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி சார்பில் பாளையங்கோட்டையில் சட்டக்கல்லூரி அருகே உள்ள திருமண மண்டபத்தில் இந்த போட்டி நடைபெற்றது. போட்டி துவக்க விழா மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் இன்ப ராகு தலைமையில் நடைபெற்றது. இதில் நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆவடையப்பன், மத்திய மாவட்ட பொறுப்பாளர் மைதீன்கான், மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேச்சு போட்டியை தொடங்கி வைத்தனர். பல்வேறு தலைப்புகளில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பேசி அசத்தினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் MP Gnanathiraviyam Prabhakaran, mayor Ramakrishnan, துணை மேயர் ராஜு, இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் வில்சன் மணித்துரை, ஜான் ரவீந்தர், கருப்பசாமி கோட்டையப்பன், இளைஞரணி துணை அமைப்பாளர்கள், இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
முன்னாள் அமைச்சர், நெல்லை மத்திய மாவட்ட
அவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக வருகின்றிருக்கின்ற நடுவர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, நம்ம
மீது எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு என தன்னிகரற்ற மாநிலமாக இன்றும் தமிழகம் திகழ்கிறது என்றால் அதற்கு ஊன்றுகோலாக இருந்தது நீர் ஒருவர் தான் ஐயா. சாதியத்தில் திளைக்கும் இந்திய அரசியலில் ஒரு விளிம்புநிலை சமூகத்திலிருந்து வந்து சாதிக்கு எதிராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு இந்திய அரசியலில் உச்சம் தொட்ட நம் தலைவரின் சாதனைகள் இந்திய ஜனநாயகத்துக்கே பெருமை சேர்க்கிறது. உள்ளும் புறமும் தமிழால் ஆளப்பட்டு உள்ளுவதனைத்தும் தமிழர் நலனே என தமிழாய தமிழ் மகனாய் விளங்குபவர் தாம் வேறியவர். பொது வாழ்க்கு பெருமை சேர்க்கும் தொண்டினராய், செந்தமிழுக்கு ஆக்கம் செய்யும் திருவினராய், தமிழருக்கு இனங்காக்கும் உற்ற இடுக்கண் மாற்றம் செய்யும் தகைவனராய் விளங்குபவர் தாம் வேறியவர். நம் முப்புயர் வட்ச முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அல்லாமல். கள்ளக்குடி போராட்டத்தில் இருப்பு பாதையில் ரயில் வரும் நேரத்தில் அதுக்கு அஞ்சாது தலை வைக்க துணிந்த போது அவருடன் களத்தின்ற காலைக்கெல்லாம் மெய்சிலிர்க்க வைத்த நிகழ்ச்சி. தமிழ் காக்கவும் தமிழுரிமை நாட்டவும் தம் தலையே தர முடிந்தவர் தான் நம் நம்பிக்கை நட்சத்திரம் கலைஞர் அவர்கள். கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாணிக்கத்தையும் இளம் நெருப்பு சூரியனாம் எங்கள் அண்ணன் மாமன்னன் உதயநிதி ஸ்டாலினையும் தந்துவிட்டு தான் சென்றிருக்கிறாய். நாடாண்ட நல்லவரே, தேசமெல்லாம் உங்கள் புகழ், துறையெல்லாம் உங்கள் வசனம், நாடெங்கும் உங்கள் திட்டம், தமிழெல்லாம் நீங்கள் மட்டும்தான் ஐயா. செங்கதிர் சூரியனின் கடைசி தீயணைந்து புகை கக்கும் போதிலும் உங்கள் புகழ் அழியாது. வாழ்க உன் புகழ். வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.